வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ராஜ்மா மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். நாலு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி ஒரு ஒன்றரை இன்ச் சைஸில், அஞ்சு பெரிய பல்லு பூண்டு, கொஞ்சம் சின்ன பல்லாக இருந்ததுன்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பல்லு தேவைப்படும். ஒரு கப் ராஜ்மா, அதாவது சிவப்பு மொச்சக்கொட்டை, கொஞ்சம் நறுக்குன மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கசூரி மேத்தி பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் ட்ரை மேங்கோ பவுடர், காஞ்ச மாங்காய் பொடின்னு இருக்கும், அது இல்லைனாலும் பரவாயில்ல, முக்கால் டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒன்னேகால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. முதல்ல நான் இந்த ராஜ்மா, அதாவது ரெட் கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சிகப்பு மொச்சை, இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைங்க. இல்லைன்னா நீங்கள் நைட்டு ஊற வச்சிட்டாலும் ரொம்ப நல்லது, காலையில் நல்லா ஊறி இருக்கும். அப்படி ஊறின பருப்பை ப்ரெஷர் குக்கரில் ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வர்ற வரைக்கும் வைங்க. ரொம்ப நேரம் ஆகும், விசில் கணக்குலன்னா அட்லீஸ்ட் ஒரு இருபது நிமிஷமாவது வைங்க. அது போக வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் ஒரே விழுதா அரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்னைக்கு கொஞ்சம் நிறையா பண்ணுறதுனால கண்டிப்பாக எண்ணெய் தேவைப்படும். இது வந்து நான் சொன்ன மாதிரி அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்லாம். உங்களுக்கு கறவா போதும்னா அதுக்கேற்ற மாதிரி பாதி அளவு ஏதாவது பண்ணுங்க. அந்த எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா அந்த ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு விழுதை சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா பச்சை வாசனை போய் அதில் இருக்கிற ஈரம்லாம் வத்தி நல்லா ட்ரையாக ஒரு பேஸ்ட் கிடைக்கிற வரைக்கும் இதை வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் பிடிக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தெறிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம்ல கொஞ்சம் மூடி வச்சிருங்க. ஒரு பதிமூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. நல்லா ட்ரையா எண்ணெல்லாம் தெளிஞ்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கசூரி மேத்தி பொடி, ட்ரை மேங்கோ பவுடர் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் கிளறுங்க. அந்த தெளிஞ்ச எண்ணெயில அந்த மசாலாலாம் ஒருக்கா வறுத்துருங்க. ஆனா மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ வந்து நான் ராஜ்மா வேக வச்சு வச்சிருக்கேன். இப்படி அமுக்குனீங்கன்னா நல்லா சாஃப்டா அமுங்கணும், அந்த அளவுக்கு வேக வைங்க. கண்டிப்பா குக்கர்லயே உங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் பிடிக்கும். அதுல மிச்சம் இருக்கிற தண்ணியோட அப்படியே அதை அந்த மசாலால சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டீங்கன்னா ராஜ்மா மசாலா கிட்டத்தட்ட தயார். அதை வந்து திரும்ப கொதிக்கட்டும், கொதிக்க விடுங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நல்லா சாதத்துல ஊற்றி சாப்பிட குழம்பா வேணும்னா நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு போதும் அப்படின்னா நீங்க தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படி கட்டியாவே வச்சு பரிமாறலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா ராஜ்மா தயார். இப்போ ராஜ்மா நல்லா கொதிச்சிருச்சு. இதுல ஒரு சின்ன வேரியேஷன், நீங்க சப்பாத்திக்கு யூஸ் பண்றதா இருந்தா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் க்ரீம் சேர்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். கடைசியா நம்ம நறுக்கி வச்சிருந்த கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனீங்கன்னா ராஜ்மா தயார். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு பண்ணுறதா இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் க்ரீம் சேருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.